இந்த வயசான பெண் பீஸா டெலிவரி பண்ணிட்டு போறாங்க. அப்ப அவங்க எதிர்பாராம அவங்களுடைய மொபைலை பார்க்கும்போது டிஸ்கிரிப்ஷன்ல ஐம்பது ரூபா டிப்ஸ்னு போட்டிருக்கு. இந்த வயசான பெண் அந்த கஸ்டமர்கிட்ட நீங்க பண்ணின ஆர்டர் வந்து நூத்தி ஐம்பது டாலர் தான், ஆனால் நீங்க நூறு டாலர் தான் கொடுத்துருக்கீங்க, எக்ஸ்ட்ரா ஐம்பது டாலர் கொடுங்க அப்படின்னு அந்த பெண் கேட்க, நான் தர முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் வீட்டுக்குள்ள போயிட்டாங்க. அடுத்த அம்மா கேட்குறாங்க, நீ சாப்பாட்டுக்கு என்ன ஆர்டர் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்க, நான் பீஸா ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்ல, நீ பணத்தை ஃபுல்லாக வேஸ்ட் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாங்க. இவளுடைய அக்காக்கு அந்த பீஸா கொடுத்துட்டு இவளும் சாப்பிட்றா. அந்த வயசான பெண் டெலிவரி வீட்டு வெளியே நிற்கிறாங்க. இந்த கஸ்டமர் வர்ற மாதிரி தெரியல. உடனே கதவை தட்டுறாங்க. இந்த கஸ்டமர் வெளியே வந்து உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்க அவ அம்மா அங்க நின்று பார்த்துட்டு இருக்காங்க. இந்த வயசான பெண் டெலிவரி சொல்றா, நான் எவ்வளவு கஷ்டப்படுற ஃபேமிலி தெரியுமா, நான் எவ்வளவு தூரத்துல வரணும்னு உனக்கு தெரியுமா, இது உனக்கே நியாயமா தெரியலையா, நான் கொடுத்த ஆர்டர் ரிட்டர்ன் தான் உனக்கு ரீஃபண்ட் தர்றேன் அப்படின்னு அந்த வயசான பெண் சொல்ல, இவ அந்த மீதி துண்டுல இருந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. நீ சாப்பிட்டே முடிச்சிட்டியா அப்படின்னு அந்த வயசான பெண் கேட்க இவ வீட்டுக்குள்ள போயிட்டா. அவளுடைய அம்மா கேட்கறாங்க, நீ ஈஸியா வீட்டுல இருக்கிறனால தான் மத்தவங்களோட பிரச்சனை உனக்கு தெரிய மாட்டுது, கஷ்டப்பட்டு சம்பாதிச்சா தான் அந்த பணத்தோட வேல்யூ உனக்கு தெரியும், நீ ஈஸியா வந்து பணத்தை காலி பண்றா, நான் உனக்கு கொடுத்தல அந்த கிரெடிட் கார்டை என் கையில தா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அம்மா வாங்கிட்டு போயிட்டாங்க. இவளும் கொஞ்ச நாள் கழிச்சு பணம் இல்லாதனால டெலிவரிக்கெல்லாம் வேலை செய்யறா. அப்படி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒவ்வொரு வீட்டுல ஏறி இறங்கும் போது அதோடைய கஷ்டம் அவளுக்கு தெரியுது. எவ்வளவு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னு அவளுக்கு அந்த வேல்யூ தெரியுது. கடைசியா ஒரு இடத்துக்கு டெலிவரி பண்ண போறா. அந்த ஓல்டு வயசான பெண் டெலிவரி அந்த வீட்டுல இருக்காங்க. அவங்கள இந்த பெண் பார்த்த உடனே அதிர்ச்சி ஆகுறா. நான் பண்ணுனது சாரி தான், எவ்வளவு கஷ்டப்படணும் சம்பாதிக்கிறது எனக்கு தெரியுது, மன்னிச்சுக்கிறேங்க அப்படின்னு அந்த பெண் சொல்ல, இந்த வயசான பெண் என்ன சொல்றாங்கன்னா மன்னிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இவங்க ஆர்டர் பண்ண டெலிவரி கொடுத்துட்டு கிளம்புறாங்க. அந்த வயசான பெண் டெலிவரி அந்த ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அந்த பழைய காசு இவங்க கொடுக்க வேண்டியது கொடுத்துருக்காங்க. இவங்க அந்த பணத்தை எடுத்து சந்தோஷப்படுறாங்க.